Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள செவ்வாய், நான்காம் இடத்துல சூரியன் புதன், ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா அக்டோபர் ஆறாம் தேதி புதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் பதினாலாம் தேதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரியன் ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? அக்டோபர் ஒரு ஆறாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறார். அதே போல ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறார். ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிற வரையும் கோபத்தை குறைக்கணும் மிதுன ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்து பாருங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி, மேலும் லாபாதிபதி. ஆறாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். புது கடன் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அவசரம் கூடாது, இதனையும் கொஞ்சம் நிதானமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் செவ்வாய் வந்து ராசிக்குள்ள இருக்கிற வரையும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக போகணும். இந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் உடம்புல பாருங்கள் சின்ன சின்ன காயங்கள் படும். ஏன் அப்படின்னா அவர் ஆறாம் அதிபதி மிதனராசிக்காரர்களுக்கு அவர் கொடிய பாவிங்க, அவர் வந்து ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு திட்டம் போட்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை பாருங்கள் பார்த்து போடணும். அப்போ செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் மிதனராசிக்காரர்களுக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி அக்டோபர் ஆறாம் தேதி வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு நன்மை தரும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். அக்டோபர் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இது பாருங்க ரொம்ப சிறப்பு. இந்த அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி கோணமேறி ஐந்தாம் இடத்துல வலுவாக இருப்பார். அப்போ இந்த காலங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியே கோணமேறி வலுவா, அதுவும் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாருங்கும் போது சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதிங்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டில் சஞ்சாரம் செய்வது நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையுமே நல்ல காசு பணத்துக்கு குறைவு இருக்காதுங்க மிதனராசிக்காரர்களுக்கு. அதே அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதியை பாருங்க குரு பகவான் பார்க்க இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல விருச்சகத்தில் அமர இருக்கிறார். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் பாருங்க பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எங்கே சென்றாலும் பாருங்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யோகமான மாதமாக விளங்கும் இந்த மாதம் மிதனராசிக்காரர்களுக்கு.
அதே போல் மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நீண்ட காலமாக ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். மேலும் குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் குரு பன்னெண்டாம் இடத்துல இருப்பார். குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும், ஏன்னா குரு தனக்காரகங்கிறதுனால உங்களுடைய அவசர தேவைக்கு பாருங்க உங்களுக்கு பணம் கிடைக்காமல் போகலாம். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் குரு மறைவாக இருக்கிறதுனால உங்களுடைய தேவைக்கு பணம் கிடைக்காமல் இருக்கும். அதே போல் குரு கௌரவக்காரகன். அடுத்தவங்க ஏதாவது ஒரு வேலை பார்க்குறாங்க, ஒரு ஒரு தொழில் செய்ய போகிறாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா நீங்கள் கௌரவத்துக்காக எந்த ஒரு காரியமும் செய்யாதீங்க. ஏன்னா கௌரவக்காரகன் மறைவாக இருக்கிறதுனால ஒரு கௌரவத்துக்காக ஏதாவது ஒரு செலவு செய்ய போய் அதனால் உங்களுக்கு பெரிய நஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை செய்வது நல்லது. அதே போல் பாருங்கள், சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம். ஏன்னா சுக்கிரன் வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருப்பார். அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போனாலும் குரு பகவானுடைய பார்வையில் அமர இருக்கிறார். அப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடம் பலம் இருக்கிறது. நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த மாதத்திலேருந்து உங்களுக்கு குழந்தை இருக்கும். பெற்ற பிள்ளைகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீண்ட காலமாக தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடப்பதற்கு இந்த மாதம் பாருங்க ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பாருங்க நல்ல தெளிவாக இருப்பீங்க மிதுனராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு புத்தி ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் உங்களுக்கு தேடி வரும். செவ்வாய் ராசிக்குள்ள இருப்பதனால அவசரம் கூடாது, அவ்வளோதான். அதாவது அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்கும்போது உங்களுக்கு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே இப்போ சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும். அப்போ சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் பாருங்க சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவானாலும் உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்காது. இருந்தாலும் சனி பகவான் நேரடியாக எந்த இடத்தை பார்க்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை பார்க்குறார். கணவன் மனைவிக்குள்ளே பாருங்க அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைங்கிறது இல்லாத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாகவே பாருங்கள் சனி உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். அதனால் கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் இப்போ கணவன் எங்கேயாவது வெளியூர் வெளிநாடு இதில் போய் பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு சீரான உறவுங்கிறது இல்லாமல் ஆக்குங்க சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால.
மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு பாருங்க, சுக்கிரனுடைய சஞ்சாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு அதிபதியும் இந்த மாதம் வலுவான இடத்துல சஞ்சாரம் செய்வதனால இந்த மாதம் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய திட்டமிடுதல் சரியாக இருக்கும். இந்த மாதம் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரம், சொந்த தொழில் செய்கிறவங்க நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த மாதம் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா இந்த மாதம் சுக்கிரன் வந்து அக்டோபர் பதினாலாம் தேதி வரையும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அவர் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கிறார். அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதி பாருங்க குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். வெளிநாடு தடை உள்ளவர்களுக்கு அந்த தடை விலகி இந்த மாதம் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன் அப்படின்னா அக்டோபர் பதினாலு தேதிக்கு பிறகு பன்னெண்டாம் அதிபதியை குரு பகவான் நேரடியாக பார்க்க இருக்கிறார். பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனை. அப்போ கணவன் மனைக்குள்ள இந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். அதே போல் சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த மாதம் பாருங்க, சுக்கிரன் புதன் சஞ்சாரம் நல்ல ஒரு சாதகமான இடத்துல இருப்பதனால அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த மாதம் மிதனராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. இந்த மாதம் பாருங்க உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். இந்த மாதம் நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாருங்க, கேது பகவான் நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கேது நான்காம் இடத்துல இருக்கிற வரையும் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயாருக்கு உடம்புல பாருங்க சின்ன சின்ன பிரச்சனை, இல்லைன்னா கைகாலில் ஏதாவது கைகால் சிலிப்பாக வருது, இந்த மூட்டு நழுவுறது, இது மாதிரி பிரச்சனை இருக்கும் தாயாருக்கு. அதனால் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. நாலாம் இடத்துல கேது இருக்கிற வரையும் ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக போகணும். அதே போல் வண்டி வாகனத்துக்கு பாருங்கள் அடிக்கடி கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி தெரியும் நான்காம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வதனால. மற்றபடி இந்த மாதம் அக்டோபர் மாதம் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக நடந்தேறும். இந்த மாதம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எல்லா காரியத்தையுமே ரொம்ப குயிக்காக இந்த மாதம் முடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து மிதனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் ஒன்று ரெண்டு, அக்டோபர் ஏழு எட்டு ஒன்பது பத்து, அக்டோபர் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது, அக்டோபர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அதே போல் அக்டோபர் இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் இந்த ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.